பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் எழுபது பர்சன்ட் எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். அல்ட்ரா டியூரா ஃபிளேம்.
தமிழகத்தின் தலைநகர் சென்னையை சுற்றி அமைந்துள்ள செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களை ஒட்டிய புறநகர் பகுதிகள் வேகமாக வளர்ந்து வருகின்றன. அங்கு மக்கள் நெருக்கடி அதிகரித்துள்ளதற்கு ஏற்ப அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் இல்லை. முறையான சாலை வசதியோ குடிநீர், கழிவுநீர் வசதியோ செய்யப்படாமல் உள்ளது. துணைக்கோள் நகர பணிகளும் பாதியில் முடங்கியுள்ளன. இந்நிலையில் திருச்சி, மதுரை, கோவை உள்ளிட்ட பிற மாநகராட்சிகளை ஒட்டிய புறநகர் பகுதிகளிலும் குடியிருப்புகள் அதிகரித்து வரும் நிலையில் அங்கு அடிப்படை கட்டமைப்புக்கான நிலைமை இன்னும் மோசமாக உள்ளது. தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்தால் சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, சேலம், நெல்லை மாநகரங்களின் அனைத்து கட்டமைப்பு வசதிகளுடன் புதிய புறநகர் பகுதிகள் உருவாக்கப்படும் என இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டசபை தேர்தலின் போது திமுக வாக்குறுதியளித்தது. தேர்தலில் வென்று திமுக ஆட்சி அமைந்து நாலரை ஆண்டுகள் கடந்த நிலையிலும் இது தொடர்பான அறிவிப்புகள் கூட வெளியாகாததால் மக்கள் கடும் கோபம், விரக்தி அடைந்துள்ளனர். இது குறித்து தொழில்முறை நகரமைப்பு வல்லுநர்கள் சங்க தலைவர் சதானந்த் கூறியதாவது: வளர்ந்து வரும் ஒவ்வொரு நகரத்திலும் நெரிசல் அதிகமாகும் போது அதை ஒட்டிய பகுதிகள் புறநகர் பகுதிகளாக வளர்வதை தடுக்க முடியாது. அதே சமயம் அங்குள்ள மக்களுக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்புகளை ஏற்படுத்தி தருவது அரசின் கடமை. பிரம்மாண்டமாக வளர்ந்துள்ள சென்னையை ஒட்டி சென்னை பெருநகர் விரிவாக்கம், முழுமை திட்டம் தயாரிப்பு, புதிய துணை நகரங்கள் ஏற்படுத்தும் பணிகள் பாதியில் முடங்கியுள்ளன. இதனால் தற்போதைய சூழலில் பிற நகரங்களில் புதிய புறநகர்களை உருவாக்குவது கேள்விக்குறியே என்றார். அரசின் பெரும்பாலான அறிவிப்புகள் சென்னையை ஒட்டியே அமைந்துள்ளன. அதிலும் பாதிக்கு மேல் செயல்பாட்டுக்கு வருவதில் மிகப்பெரிய சவால்கள் காத்திருக்கின்றன. இந்த நிலையில் தமிழகத்தின் பிற பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் தங்கள் பகுதிகளில் அடிப்படை கட்டமைப்புக்காக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என திமுக அரசின் செயல்பாட்டில் அதிருப்தி தெரிவித்துள்ளனர்.